மாவட்ட மின்சார வாரியத்தின் வாகனங்களை வந்து இருசக்கர வாகனங்களை அதுபோன்று இந்த கந்தூரி விழாவின் நிகழ்வை சிறப்பிக்கும் வண்ணமாக வருகை வந்து கொண்டு இங்கே அமர்ந்து கொண்டிருக்கும்
கந்தரி விழாவினை முன்னிட்டு அவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய
தமிழக அரசின் பொறுப்பாளர்கள், உயர் அதிகாரிகள்.
அண்ணே அண்ணே அண்ணே.
கல்லூரி சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
சர்தார் ராவுத்தர் சாஹிப்
ஐயப்பா.
சார்பாக வரவேற்கின்றோம். இந்த கந்தூரி விழாவை சிறப்பிக்க
கந்தூரி விழாவிற்கு வருகை தந்து பரணி ஏ கார்த்திகேயன் அவர்களையும் ஒன்றியத்தின் துணை பெருந்தலைவர் அண்ணன் SM சீனியா அவர்களையும் அறந்தாங்கி கோட்டாட்சியர் அவர்களையும் மணமேல்குடி வட்டாட்சியர் அவர்களையும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இவ்விழாவில் வருகை கோட்டைப்பட்டினம் வருவாய் ஆய்வாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் சுற்றுச்சூழல் மாவட்ட அமைப்பாளர் அவர்களையும் காவல்துறை மீமிசல் காவல் ஆய்வாளர் மற்றும் மணமேல்குடி காவல் ஆய்வாளர் கோட்டைப்பட்டினம் துணை கண்காணிப்பாளர் அனைவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாகவும் கந்திரி விழா கமிட்டியின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் அண்ணன் SM senior அவர்கள் பேசுவார்கள்.
சிறப்போடு கோட்டைப்பட்டினம் சர்தார் ராவுத்தர் ஒலியுல்லா அவர்களுடைய 363வது ஆண்டு கந்தூரி விழாவை முன்னிட்டு இங்கே வருகை தந்து நிகழ்ச்சியிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளருமான அருமை சகோதரர் ஏ கார்த்திகேயன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய கோட்டாட்சித்தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய வட்டாட்சியர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு துறையை சார்ந்த அலுவலக பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற பல்வேறு அரசியல் கட்சியினுடைய அருமை நண்பர்களே, பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியோர்களே, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, அருமை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கோட்டைப்பட்டினத்தில் கந்தூரி விழா ஆண்டுதோறும் நடைபெறுவது தமிழகம் மட்டுமல்ல உலகமெங்குமே தெரிகின்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை பல்வேறு கோணங்களிலே பல்வேறு பட்டவர்கள் அவர்களுடைய எண்ணங்களை அமைத்து கொண்டாலும் கூட இந்த நிகழ்ச்சியை பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்காமல் செல்பவர்கள் இருக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை நான் இதில் அதிக ஈடுபாடு இல்லை என்றாலும் கூட இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் அத்தனை பேரும் எங்களை எல்லாம் அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்ற நேரத்தில் அதை நாங்கள் தட்டி கழிக்க முடியாத சூழ்நிலை. எப்படியும் இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொண்டுதான் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே விழாக்கள் பல்வேறு மதங்களின் சார்பாக பல்வேறு விதமாக நடைபெறுவது நம்முடைய நாட்டிலே வழக்கம் என்றால் கூட இந்த கந்தூரி விழாவை பொறுத்தவரை ஏதோ ராவுத்தர் ஒலியுல்லா என்பது ஒரு இஸ்லாமியர் என்றாலும் கூட இங்கே வருகை தந்திருக்கிற இதை சிறப்பிக்கின்றவர்கள் பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், அந்த இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர், இன்னும் பல்வேறு மதத்தை சார்ந்தவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பத்தை போல அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, அக்கால் தங்கைகளாக எல்லோரும் ஒரு குடும்பத்தை போன்றவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற நிகழ்வு தான் இது. ஆனால் இந்த நிகழ்வு நம்முடைய சமுதாயத்தில் அதிலே வேறு கருத்து இருந்தாலும் கூட இது நடக்கலாம். இதை நேசித்த காரணத்தால், அவர் நல்ல ஒழுக்கங்களை கடைபிடித்த காரணத்தால், அவர் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற அளவிற்கு ஒரு வழிகாட்டியாக வாழ்ந்த அதே நேரத்தில் அவர் எல்லாவற்றையும் நமக்கு செய்து கொடுப்பார், அவரே எல்லாம் செய்து விடுவார். ஆகவே இவரிடமே நாம் வேண்டுதல் வைப்போம் என்று என்னவதுதான் நம்முடைய மார்க்கத்தை தவறு என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒழிய இங்கே வந்து வழிபாடு, அதாவது தியானம் செய்வது, இவரிடத்திலே நாம் கையேந்தி நீங்கள் தான் எங்களுக்கு பிள்ளை பேர் கொடுக்க வேண்டும், செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்பது தவறு என்பது இருந்தாலும் கூட வந்து ஒரு மரியாதைக்காக ஒரு நம்மை விட ஒரு சிறந்தவரை மதிக்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாம் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நாமெல்லாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். வெறும் சிறப்பித்துக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, வந்தவர்களுக்கும் விடிய விடிய ஏதாவது கண்கொள்ளா.
மகான் ராவுத்தர் சாஹிப் ஒலியுல்லா அவர்களின் 363வது கந்திரி விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய EA Karthikeyan அண்ணன் அவர்களையும், ஒன்றியத்தின் துணை பெருந்தலைவர் SM senior அவர்களையும், நமது அறந்தாங்கின் கோட்டாட்சியர் அவர்களையும், மணமேல்குடி வட்டாட்சியர் அவர்களையும், ஆவுடை யூனுஸ் அண்ணன் அவர்களையும் வருகிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கோட்டாட்சியர் அவர்களுக்கு ஜமாத்தின் சார்பாக மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது. ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணன் SM senior அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது.
அடுத்தபடியாக மணமேல்குடி வட்டாட்சியர் அவர்களுக்கு ஜமாத்துடைய தலைவர் சால்வை அணிவிப்பார்கள். யூனுஸ் அவர்களுக்கு மணமேல்குடி துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு ஜமாத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. கோட்டைப்பட்டினம் வருவாய் ஆய்வாளர் அவர்களுக்கு ஜமாத் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. சர்தார் ராவுத்தர் சாஹிப் அவர்களுடைய 363 அவருடைய கந்திரி விழாவிற்கு வருகை இருக்கக்கூடிய, அதனைத் தொடர்ந்து விசைப்படகு சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெற இருக்கக்கூடிய லட்சுமண சுவாமி நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்ய வந்திருக்கக்கூடிய ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் மற்றும் துணை பெருந்தலைவர், அறந்தாங்கி கோட்டாட்சியர், மணமேல்குடி வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர் போன்ற அரசு பொறுப்பாளர்கள் ஒன்றியத்துடைய பெருந்தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். விசைப்படகு சார்பாக துணை பெருந்தலைவர்களுக்கு விசைப்படகு பொறுப்பாளர்கள் சார்பாக. அடுத்தபடியாக கோட்டைப்பட்டினம் விசைப்படகு சங்கத்தின் சார்பாக அறந்தாங்கி கோட்டாட்சியர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. மணமேல்குடி வட்டாட்சியர் அவர்களுக்கு விசைப்படகு சங்கத்தின் சார்பாக சால்வை அணிவித்து வரவேற்பு செய்யப்படுகிறது.
SM senior அண்ணன் அவர்கள் பேசுவார்கள்.
எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு குழுமி இருக்கின்ற மரியாதைக்குரிய பெரியோர்களே, கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, அருமை நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நீங்கள் காலத்தோடு இடம் பிடித்திருக்கிறீர்கள். ஏனென்றால் எங்களை பார்ப்பதற்கல்ல, இங்கே நடக்கப் போகின்ற இசை கச்சேரியை கேட்பதற்காக குழுமியிருக்கின்ற நீங்கள் எல்லாம் எவ்வளவு ஆவலோடு இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். நாங்கள் ஒரு காலத்தில் இப்படித்தான் இருந்திருக்கிறோம். இருந்தாலும் கூட அதை நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்ப்பதற்கு, அதை கேட்பதற்கு நாங்கள் நிச்சயமாக.
ஆண்டுதோறும் கந்தூரி விழாவை முன்னிட்டு விசைப்படகு சங்க உரிமையாளர்களால் நடத்தப்படும் இன்னிசை கச்சேரி இன்றைக்கு மீனவ மக்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு வாழ்வாதாரத்தை பாதிப்படைவதோடு அல்லாது சென்று கரை திரும்பினால்தான் உயிருக்கு உத்தரவாதம் என்ற நிலையில இருக்கக்கூடிய இந்த நிலையை மாற்றி அமைக்க மீனவர்களுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய நமது தமிழக முதல்வர் அவர்கள் மிக விரைவில் இரு நாட்டு பிரதிநிதிகளையும் நமது மீனவர்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு ஒளிவிளக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, எனக்கு முன்பு சிறப்புரையாற்றிய இந்த பகுதியினுடைய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவரும் இந்நாள் ஒன்றிய பெருந்தலைவரும் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, அன்பிற்குரிய கோட்டாட்சியர் அவர்களே, அன்பிற்குரிய வட்டாட்சியர் அவர்களே, முன்னாள் ஜமாத் தலைவர் அவர்களே, விசைப்படகு சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகளே, ஜமாத்தார்களே, உங்கள் இதுபோல இந்த விழாவை காண்பதற்காக கிராமங்களில் இருந்து நாங்கள் எல்லாம் மாட்டு வண்டிகளை பூட்டிக் கொண்டு பயணித்து பார்த்தீங்கன்னா இந்த கொட்டலையே மாட்டு வண்டியை தான் இருக்கும். இந்த பகுதி சுற்றி இருக்க பகுதி அனைத்து பகுதியிலும் ஒரே மாட்டு வண்டிகளாக இருக்கும். வந்த உடனே ஏதோ அன்னைக்கு வந்து ஒரு 5 ரூபாய்க்கெல்லாம் பெரிய காசு. ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம்னா ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு 5 ரூபாய் கொடுப்பார்கள். அது வந்த உடனே இந்த பட்டாணிகள், இந்த சக்கரை, இந்த வந்தோடனே அந்த 5 ரூபாய் முடிச்சுட்டு வந்தது முன்னாடி வந்து நான் உட்கார்ந்துருந்தது ஏதோ ஒரு இடத்துல ஒரு 12 1 மணிக்கெல்லாம் தூக்கம் வந்து தூங்கிடுறது. அப்புறம் அதிகாலையில அந்த சந்தனக்கூடு கிளம்பி அன்று மாட்டு வண்டியிலே பயணித்து மக்களோடு மக்களாக நின்று உட்கார்ந்து பார்த்த இந்த நிகழ்ச்சியை இந்த விழா மேடையில் நின்று பேசக்கூடிய இந்த சூழ்நிலையை அமைத்துக் கொடுத்த அந்த ராவுத்தர் அப்பாவிற்கும் இங்கு கூடியிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கும் உங்களுக்கு எல்லோருக்கும் கரங்களுக்கும் பொன்னான கால்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.